அட்டப்படிகள் நடைபென் மனிவன்மான அட்டப்பொடி எனும் ஒரு திருப்புகள் ஏழுமை ஏறு மன்றமாக முடிந்தாலும் திருப்புகளை விட்டு போல ஆளுக்கும் அர்ப்பணிப்பதற்கு வணக்கம் முருகன் நடிகர்கள் சிம்மாசன் சிங் சிமா கருவடைந்து வயிறு இருந்து மூற்றே பயின்ற கடையில் வன் I heard it. சுரந்த முளையருந்து வீக்க கிடந்து கதறி அங்கை கோட்டி தவிழ்ந்து நடம குதம்பை போர் சூட்டி தந்தை அவற்றே கிள்ளந்து வயதே चीतमिन्द्रे கருவடைந்து பத்துற்ற திங்கள் திருப்பரங்குன்ற திருப்புகள் கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கருவில் சேர்ந்து பத்து மாதம் வயிற்றில் இருந்து முற்றி பழகி கடைசியில் பூமியிலே குழந்தை வடிவாக வந்து உதித்து கழுவி அங்கெடுத்து சுரந்த அருந்து விக்கக் கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி குழந்தையை கழுவி அங்கு எடுத்து சுரக்கும் தாய்ப்பாலை ஊட்ட கிடந்தும் அழுதும் அங்கே கொட்டியும் தவழ்ந்தும் நடமாடியும் வடங்கள் சுட்டி சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரை நான் கட்டியும் இட்ட காதணி சுட்டி தண்டை அவை அணிந்தும் முற்றி செழிப்புற்று வயது ஏறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்ததமயமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ அருமையான பெண்களுடைய நட்பை பூண்டு பிணியில் பட்டு சுற்றித் திரிந்தது போதும் இனி முருகா உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ இரவு இந்திரன் வெற்றி குரங்கின் என்றும் ஒப்பற்ற உந்து இறைவன் கர்த்தன் என்றும் சூரியன் கூறான சுக்ரீவன் இந்திரன் கூறான வாலி இவர்கள் இருவரும் வெற்றி குரங்கின் அரசர்களாகவும் ஒப்பில்லாத திருமால் உந்தியிலே பிறந்த பிரம்மன் கூறு கரடி எனத்து தலைவனாம் ஜாம்பவானாகவும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் அனுமனென்றும் ஒப்பற்று அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ நெடுநீலன் எரியின் கூறென்றும் ருத்ரன் கூறு அனுமனென்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இவ்வகையாக வந்து பூமியில் சேர அறிய தன் படை கர்த்தரென்று அசுர்த்தம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் வெச்சுற்ற பண்பின் மருகோனே இவர்களை தன் அரிய படைகளுக்கு தலைவராகக் கொண்டு அசுருடைய சுற்றம் என்னும் கூட்டத்தை வென்ற அரிமுகுந்தன் வெச்சுகின்ற குணம் வாய்ந்த மருகனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பறிந்து அருள் பரங்கிரிக்குச் சிறந்த பெருமாளே பிரம்மனையும் தண்டித்து கோபித்து உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள்வாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் சிறந்து வீற்றிருக்கும் பெருமாளே உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ